பிரிக்க முடியாதது என்னவோ என்று சொல்லி நாகேஷ் கேப்பர், அதுக்கு சிவாஜி சொல்லுவார் தமிழும் சுவையும் என்று சொல்லி. இது திருவிளையாடல் படத்துல வந்த ஒரு டயலாக், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச டயலாக். இதே நீங்கள் யூகேக்கு வந்து பிரிக்க முடியாதது என்னவோ என்று சொல்லி யூகே மக்களை பார்த்து கேட்டீங்கன்னு சொன்னா அவையல் சொல்லுவினம் எங்களையும் டீயையும் பிரிக்க முடியான்னு சொல்லி. டீ என்றா நாங்கள் குடிக்கிற டீ, பிளெயின் டீ, டீ, அந்த டீயையும் எங்களையும் பிரிக்க முடியான்னு சொல்லி. ஏனென்று சொன்னா யூகே மக்களுக்கு டீ என்றா அவ்வளவு விருப்பம். இந்த உலகத்திலேயே அதிக அளவு டீ குடிக்கிற ஆட்கள் வந்து பிரிட்டிஷ் பீப்புளாம். அதுவும் ஒரு நாளைக்கு கணக்கே இல்லை, அதிகம் இல்லை, நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் கப் டீ குடிப்பினமாம். அதாவது பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் கப் டீ ஒரு நாளைக்கு யூகே முழுவதும் குடிக்கப்படுதாம். அந்த அளவுக்கு நீங்கள் யூகே மக்களையும் டீயையும் பிரிக்க முடியாது. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் இன்றைய ukstories எதை பற்றி போக போகுதுன்னு சொல்லி. எஸ், ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒவ்வொரு விதமான கல்ச்சர் இருக்கும், ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கும், பண்பாடு இருக்கும். அந்த மாதிரி தான் யூகே மக்களுக்கு இருக்கக்கூடிய சில தனித்துவமான பண்புகள், தனித்துவமான நடைமுறைகள். இதுன்ற ஒரு தொகுப்பை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஆக்சுவலாக எக்கச்சக்கமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு பகுதியை இன்றைய ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். இது தமிழடியான் வழங்கும் ukstories. முதலே சொன்ன மாதிரி டீயோடையே ஆரம்பிப்போம். இப்போ நாங்கள் டீ குடிக்கும்போது அதில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்போம். நாங்கள் டீ என்று சொல்கிறது பாலும் தேயிலை சாயமும் சேர்ந்த அந்த தான் டீ என்று சொல்லுவோம். பால் விடாட்டி அதை பிளெயின் டீ என்று சொல்லுவோம். பிறகு நாங்கள் ஏதாவது மசாலாக்கள் போட்டால் மசாலா டீ என்று சொல்லுவோம். இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக டீ வச்சுக்கிறோம். ஆனால் பிரிட்டிஷ் பீப்புள் வந்து ஜென்ரலாக குடிக்கிற டீ என்று சொல்லப்படுறது பாலோட சேர்ந்தது தான். அவர்கள் டீயோட பால் சேர்த்து குடிக்கிறத மிகவும் விரும்புவார்களாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து நாலஞ்சு கப் வரைக்கும் டீ குடிப்பினமாம். அதனால தான் யூகே முழுவதும் ஒரு நாளைக்கு நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் கப் டீ குடிக்கப்படுதாம். இந்த டீ என்று சொல்லத்தான் எனக்கு இன்னும் ஒன்று ஞாபகம் வருது என்னென்னு சொன்னால் ஆஃப்டர்நூன் டீ. இப்போ நாங்கள் ஊரில் இருக்கைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின்னேற டைமில் வந்து ஒரு டீயும் குடிச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் பிஸ்கெட் எல்லாம் எடுத்து அதை பிஸ்கெட்டை துவைச்சு சாப்பிட்டு இப்படி ஒரு கல்ச்சர் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் பின்னேற டைமில் யாராவது வீட்டை வந்தாலுமே டீ பிஸ்கெட்ஸ் எல்லாம் கொடுக்குற ஒரு பழக்கம் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த பழக்கம் நான் நினைக்கிறேன் இங்கிருந்து தான் அங்கே வந்திருக்கும் போல இருக்குது. ஏனென்று சொன்னால் இந்த ஆஃப்டர்நூன் டீ கல்ச்சர்ன்றது ஒரு யூகேல ஒரு முக்கியமான கல்ச்சர். இந்த ஆஃப்டர்நூன் டீயை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் குடிக்கிற மாதிரி டீயும் பிஸ்கெட்டும் மட்டும் இருக்காது, இங்கே எக்கச்சக்கமான ஐட்டங்கள் இருக்கும். அந்த ஆஃப்டர்நூன் டீ ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா அதுக்குன்ற ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டம் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த மாதிரி இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். அதில் சின்ன சின்ன மினி சாண்ட்விச்சஸ் இருக்கும், கேக்ஸ் இருக்கும், வெரைட்டி வெரைட்டியாக கேக்ஸ் இருக்கும். இந்த ஸ்கோன்ஸ் என்று சொல்லி அந்த ஸ்கோன்ஸ் இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே குளோட்டட் க்ரீம் இருக்கும், ஸ்ட்ராபெரி ஜாம் இருக்கும், அதோடு சேர்த்து டீ இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தொகுப்பைத்தான் சொல்கிறது ஆஃப்டர்நூன் டீ என்று சொல்லி. என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், ஒரு பதினஞ்சு பவுன்ஸ், இருபது பவுன்ஸ், இருபத்தஞ்சு, நாற்பது பவுன்ஸ் வரைக்கும் கூட ஆஃப்டர்நூன் டீ ஸ்டாண்ட் இருக்கும். இந்த ஆஃப்டர்நூன் டீயை வந்து நாங்கள் அடிக்கடி குடிக்க முடியாது, அது எக்ஸ்பென்சிவ், மற்றது டூ ஹெவி. எனவே ஒன்ஸ் அ வைல் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனவே நான் சொன்ன மாதிரி பிரிக்க முடியாதது என்னவோன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் யூகே மக்களையும் டீயையும் பிரிக்க முடியாது.
யூகேல இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை கியூ. எஸ், எல்லாத்துக்குமே கியூ தான். தொட்டதுக்கெல்லாம் கியூ தான். நீங்கள் கியூவை மதிக்காமல் முந்தி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அல்லது குறுக்கால எங்கேயாவது போனீங்கன்னு சொன்னால் போச்சுது, உங்களை ஒரு மாதிரி பாப்பினம், உங்களை பார்க்குற பார்வையிலேயே உங்களை மாதிரி உங்களை சுட்டெரிச்சிருவினம். அந்த மாதிரி கியூவுக்கு வந்து மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பினம் யூகேல. நான் யூகேக்கு வந்த புதுசில் ஒரு பஸ் கோல்டில் போய் நின்றேன். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டு அங்கே போய் பார்த்தா அங்கே நின்ற நாலஞ்சு பேருமே வந்து கியூவில் நிற்கணும், ஒரு லைனில் நிற்கணும். ஏன்னு சொன்னால் பஸ்ஸில் ஏறுறதுக்காக. பஸ்ஸில் ஏறுறதுக்கு முதல் முதலாக நான் ஒரு கியூவை பார்த்துட்டு என்னால் நம்பவே முடியலை. நாங்கெல்லாம் எந்த காலத்தில் கியூவில் நின்றுக்கிறோம் பஸ்ஸுக்கு, அப்படி கேள்விப்பட்டதே இல்லை. இங்கே வந்து நிற்கிறதே ஒரு நாலஞ்சு பேர், அவையிலே கியூவில் நின்று பஸ்ஸில் ஏறுறதை பார்த்தேன். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஒருவேளை அந்த நாலஞ்சு பேருமே கியூவில் நிற்காட்டியும் கூட அந்த பஸ் கோல்டுக்கு முதல்ல வந்தது யார், ரெண்டாவது வந்தது யாருன்னு சொல்லி தங்களுக்குள்ள ஒரு கணக்கு கொண்டு வச்சுக்கொள்வினம். அவையில் ஆளையால் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கொள்வினம். இப்படித்தான் நான் ஒரு நாள் போய் பஸ் கோல்டில் நிற்கக்குள்ள நான் நினைக்கிறேன் நான் தான் முதலாவதாக போயிருப்பேன் போலக்கு. எனக்கு பிறகு இன்னும் ரெண்டு பேர் வந்தவை பஸ்ஸில் ஏறுறதுக்கு. பஸ் வந்த உடனே அவைய ரெண்டு பேரும் எனக்கு கையை காட்டிச்சினம், ஏற சொல்லி, ஏறுங்களேன் இந்த மாதிரி கையை காட்டிச்சினம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ஏன் எனக்கு கையை காட்டினோம், அவையில் ஏறலாம் தானே என்று சொல்லி. அது கனகாலத்துக்கு பிறகு தான் எனக்கு புரிஞ்சுது, அந்த ஓடரை வந்து அவையில் மதிக்கணும், அந்த கியூவில் வந்து நிற்கிறத அவையில் மதிக்கணும் என்று. உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ இந்த லண்டன் அண்டர் கிரவுண்டில் வந்து கீழே இறங்கி அந்த டிக்கெட் ஹால் இருக்குன்னு தானே, அந்த டிக்கெட் ஹாலில் வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு க்ரௌடாக இருந்தால் அங்கேயும் கியூவில் நிற்கணும். அந்த இடத்துல வந்து நீங்கள் கியூவை மிஸ்யூஸ் பண்ணி முந்தி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபைன் கட்டணும். அதாவது அங்கே நிற்கிற அந்த செக்யூரிட்டிஸ் பார்த்து உங்களை பிடிச்சா நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டி வரும். அதுக்கு சட்டமே இருக்குது. எனவே வந்து எல்லா இடமும் கியூ தான். எனவே டீயை மட்டும் இல்லை கியூவையும் பிரிக்க முடியாத போலாம் கிடக்கு. அடுத்தது sorry thank you. Sorry thank you. எதுக்கு சாரி சொல்கிறேன், எதுக்கு thank you சொல்கிறேன்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. எஸ், அது தெரியாம தான் யூகேல லட்சக்கணக்கான ஆட்கள் இருக்கினோம். ஏன்னு சொன்னால் அது யூகே மக்களே சொல்லினோம், பிரிட்டிஷ் பீப்புளே சொல்லினோம், நாங்கள் ஒரு நாளைக்கு எத்தனையோ தரம் சாரி சொல்கிறோம், எத்தனையோ தரம் thank you சொல்கிறோம், ஆனால் ஏன் சொல்கிறோம்னு தான் தெரியலன்னு சொல்லி. லைக் இப்போ ஒரு சின்ன வசனத்தை கூட சொரியில தான் ஆரம்பிப்பினோம். அந்த இடத்துல வந்து சொரி அவசியப்படாது, பட் சொரியில தான் ஆரம்பிப்பினோம். இப்போ sorry can you pass salt please and like அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து சொரி அவசியப்படாது, பட் சொரி சொல்லி தான் கேட்பினோம். ஒவ்வொரு பிரிட்டிஷ் மேனும் வந்து ஒவ்வொரு பிரிட்டிஷ் குடிமகனும் வந்து ஒரு நாளைக்கு சராசரியாக எட்டு தடவை சாரி அல்லது எக்ஸ்கியூஸ் மீ அல்லது thank you இந்த மாதிரியான வசனங்களை வந்து திரும்ப திரும்ப பாவிக்கணுமாம். இப்போ நான் உங்களை பார்த்து கேட்க போறேன், sorry can you share this video please. ஒரு ஆள் ஒரு ஆள் சந்திக்கும் போது கை குலுக்கிற பழக்கம், ஹேண்ட் ஷேக் பண்ற பழக்கம் யூகேல கிடையாது. இது சில நாடுகளில் இந்த பழக்கம் இருக்குது. ஒரு ஆளை சந்திக்கக்குள்ள அறிமுகமாய்க்குள்ள ஹாய் ஹலோ how are யூன்னு சொல்லி கை குலுக்கிற பழக்கம். ஆனால் அந்த பழக்கம் வந்து யூகேல கிடையாது. எனக்கே இந்த பர்சனலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் கை குலுக்க போன போது முதல் முறையாக யூகேக்குள்ள வந்து அந்த குறிப்பிட்ட ஆட்கள் வந்து ரெண்டு ஸ்டெப் பின்னுக்கு போயிட்டு ஒரு மாதிரி திடுக்கிட்டுட்டு டப்புன்னு குயிக்காக சமாளித்து கொண்டு ஆ ஹலோ ஹவாய் ஒன்று கை குலுக்கினது. என்ன சொன்னால் அந்த இடத்துல வந்து அந்த கல்ச்சர் இல்லை. பட் நான் கை குலுக்க போனபடியாக அவையிலும் கை குலுக்கினது. ஆனால் கை குலுக்கிற பழக்கம் ஜென்ரலாக வந்து யூகேல இல்லை. ஒரு ஆள் ஒரு ஆள் சந்திக்கக்குள்ள நல்ல நெருக்கமான ஆட்கள்னு சொன்னால் ஒரு தடவை கன்னத்தில் கிஸ் பண்ணுவினம், ஒரு கிஸ். சில நாடுகளில் வந்து ரெண்டு தடவை கிஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது. இந்த கன்னத்திலே உண்டு, இந்த கன்னத்திலே உண்டு. ஆனால் யூகேல வந்து ஒரே ஒரு கன்னத்தில் மட்டும்தான் கிஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது. அது நல்லா நெருங்கின ஆட்கள், நல்லா தெரிஞ்ச ஆட்கள் மத்தியில். மற்றபடி இந்த hi hello how are you இதெல்லாத்தையுமே வந்து நீங்கள் கை குலுக்காமல் ஒரு சின்ன ஒரு டிஸ்டன்ஸோட வச்சு தான் கேட்க முடியும். அதுக்காக அது மரியாதை இல்லை என்று சொல்லி அர்த்தம் இல்லை. அது இங்கത്തെ ஒரு கல்ச்சர். கிஃப்ட் எதிர்பார்க்குற பழக்கம் எங்களுக்கு இருக்கிற மாதிரியே யூகே பீப்புளுக்கும் நிறையவே இருக்காம். இப்போ நாங்கள் ஒரு ஆக்களில் வீட்டை போகும்போது ஒரு கிஃப்ட் கொண்டு போகாமல் போகவே மாட்டோம். அதாவது வெறும் கையோட போகக்கூடாது போகவே மாட்டோம் ஒருபோதும். ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு சின்ன பொருளாவது கொண்டு போயிட்டு அன்பளிப்பாக கொடுத்துட்டு தான் வருவோம். இது எங்கட பழக்கம். இதே பழக்கம் தான் பிரிட்டிஷ் பீப்புளேயும் இருக்குது. அவை லஞ்சுக்கு போனாலும் சரி, டின்னருக்கு போனாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது பார்ட்டிக்கு போனாலும் சரி, கிஃப்ட் இல்லாமல் போகவே மாட்டினோம். அதே மாதிரி அவைந்த வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வரும்போது கிஃப்டோட வரணும் என்று சொல்லி எதிர்பார்ப்பினமாம். சப்போஸ் கிஃப்ட் கொண்டு போகல என்று சொன்னால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்ல போறது இல்லை. இருந்தாலுமே மனசுக்குள்ள ஒரு மாதிரி நினைப்பினமாம். யூகேல நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு இறங்கி போகக்குள்ள டிரைவருக்கு thank you சொல்லணும். இது ஒரு முக்கியமான ஒரு கல்ச்சர். டிரைவருக்கு கண்டிப்பாக நீங்கள் thank you சொல்லணும். Thank you சொல்கிறது ஒரு நல்ல பழக்கம், ஒரு நல்ல பண்பாட்டின் அடையாளம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே நீங்கள் இறங்கிக்குள்ள thank you driver என்று சொல்லணும். ஒருவேளை நீங்கள் thank you சொல்லாமல் இறங்கி போனால் அங்கே இருக்கக்கூடிய மற்ற பேசஞ்சர்ஸ் ஒரு மாதிரி உங்களை பார்ப்பினம், என்ன பேசாமல் இறங்கி போயினோம் என்று சொல்லி அந்த மாதிரி லைக் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, பட் ஒரு மாதிரி மனசுக்கு நிப்பினமாம். ஸோ நீங்கள் பஸ்ஸால் இறங்கி போகும்போது கண்டிப்பாக thank you driver என்று சொல்லிட்டு போகிறது நல்லது. இக்கரைக்கு அக்கறை பச்சை, இது பிரிட்டிஷ் பீப்புளுக்கும் பொருந்தும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஸ்கின் கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌனாக இருக்கும். இதுதான் எங்களுடைய ஸ்கின் கலர். நாங்கள் என்ன செய்வோம், அந்த ப்ரௌனை வந்து வெள்ளையாக்குறதுக்கு எத்தனையோ பாடுகள் படுவோம். எத்தனையோ க்ரீமுகள், எத்தனையோ மேக்கப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. படங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னாலுமே ஹீரோயின் எல்லாருமே வந்து நல்லா வெள்ளையாக நல்லா மா மாதிரி இருப்பினோம். இது எங்களுடைய ஒரு ஸ்கின் பற்றின எக்ஸ்பெக்டேஷன் எங்களுக்கு. இதே வந்து வெள்ளைக்காரருக்கு வந்து வித்தியாசமானது. ஏன்னு சொன்னால் அவையில் நேச்சுரலாகவே வந்து நல்ல வெள்ளை தானே, அவைக்கு வந்து அவையின் தோல் வந்து வெள்ளையாக இருக்கிறது பெருசாக விருப்பமே இல்லையாம். அவைக்கு வந்து தங்களுடைய தோலை வந்து ப்ரௌன் ஆக்கி ஒரு மாதிரி கலரை வந்து டார்க் ஆக்குறதானா அவைக்கு விருப்பமாம். இதுக்காகத்தான் இந்த டவுன் சென்டர் வழியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, டேனிங் ஷாப்னு சொல்லி. அந்த டேனிங் ஷாப்புக்கு போயிட்டு தோலை வந்து கறக்க பண்ணுறது, ப்ரௌன் ஆக்குறது, டார்க் ஆக்குறது, இதே அவைன்ற ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி அந்த தோலை வந்து கொஞ்சம் டார்க் ஆக்கினா அது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி அவையில் நம்பினமாம். அதனால தான் அந்த ஸ்கின்னை வந்து டார்க் ஆக்குறதுல வந்து கண்ணும் கருத்துமா இருக்கணும். எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சின்ன வெயில் வந்தாலே உடனே உடம்பெல்லாம் க்ரீமை பூசிக்கொண்டு வெயிலுக்குள்ளே பார்க்கல அங்கே இங்கெல்லாம் படுத்திருப்பினோம். அந்த வெயிலை வந்து முழுமையாக எடுத்துக்கொள்றதுல கண்ணும் கருத்துமா இருப்பினோம். நாங்கள் வெயிலுக்கு போனால் குடையை பிடிச்சிட்டு போவோம், அல்லது வெயிலுக்குள்ளே பெருசாக போகவே விரும்ப மாட்டோம். ஆனால் அவையில் அப்படி இல்லை, வெயிலை நல்லா என்ஜாய் பண்ணுவினோம்.
அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பிரிட்டிஷ் பீப்புளுக்கு வந்து பிரிட்டிஷுக்குள்ளே, அதாவது யூகேக்குள்ளேயே வந்து டூர் போகிறது, ஹொலிடே போகிறது விருப்பமே இல்லையாம். அவைக்கு ஹொலிடே போனால் ஏதாவது ஒரு வெயில் நாட்டுக்கு, நல்ல ஒரு வெதர் உள்ள நாட்டுக்கு தானே போவினோம். யூகேக்குள்ளேயே ஹொலிடே போனால் அது அவைக்கு பெருசாக விருப்பம் இல்லை. இப்போ பேர்மிங்கமில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஹொலிடேக்கு லண்டனுக்கு போனால், இந்த முறை ஹொலிடேக்கு எங்கே போனீங்க? லண்டனுக்கு போனான். எது லண்டனுக்கு போனீங்களா என்று சொல்லி ஒரு மாதிரி பாப்பினமாம். அதுக்கான சான்ஸ் நிறைய இருக்காம். ஏன்னு சொன்னால் யூகே பீப்புளுக்கு வந்து யூகேக்குள்ளேயே ஹொலிடே போகிறது விருப்பம் இல்லை. அதுக்கு காரணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய வெதர். யூகேல நல்ல வெதர், நல்ல வெயிலை காண்றதுண்டாலே மிகவும் அரிது. ஸோ அவைகள் பெரும்பாலும் விரும்புறது வந்து நல்ல வெயில் உள்ள எங்களை மாதிரியான ஆசிய நாடுகள், மற்றது ஆப்பிரிக்க நாடுகள், இதுகளைத்தான். ஏன்னு சொன்னால் அங்கே போனால்தான் தோலை வந்து நல்ல வடிவாக டாக்காக்க முடியும். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி, இது வந்து இக்கரைக்கு அக்கறை பிரவுன். யூகே மக்கள் பொதுவாக தங்களுக்குள்ள நல்ல ஒற்றுமையாக இருப்பினும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் யூகே மக்கள் சரிசமமாக பிரிஞ்சிருக்கணுமாம். இங்காலி பக்கம் ஒரு குரூப், அங்காலி பக்கம் ஒரு குரூப் என்று பிரிஞ்சிருக்கணுமாம். அது என்னன்னு கேட்டா, இந்த ரோயல் ஃபேமிலி இருக்குதானே, ரோயல் ஃபேமிலியை பற்றி கருத்து கேட்டா சரிசமமாக யூகே மக்கள் பிரிஞ்சு நின்று கருத்து சொல்லிவிடுமாம். ஒரு பகுதி மக்கள் ஐம்பது சதவீதமான மக்கள் வந்து ரோயல் ஃபேமிலி இருக்கிறது நல்லது என்று சொல்லுவினமாம். ஐம்பது சதவீதமான மக்கள் வந்து ரோயல் ஃபேமிலியே தேவையில்லை, இந்த நாட்டுக்கு ரோயல் ஃபேமிலியே தேவையில்லை என்று சொல்லி எதிரான கருத்து சொல்லிடுமாம். இந்த ஒரு விஷயத்துல தான் யூகே மக்கள் ரெண்டு விதமான கருத்துக்களில் பிரிஞ்சு போயிருக்கணுமாம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா ஒரு பகுதி மக்கள் நிற்கணுமாம் இந்த ரோயல் ஃபேமிலி இருக்கிறதே வேஸ்ட், அவைக்காக நிறைய காசு செலவழிக்க வேண்டியிருக்குது, அரசாங்கம் நிறைய பணத்தை செலவழிக்குது, அவைக்கு வந்து ஆடம்பரமான வாழ்க்கைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய டேக்ஸை வந்து பே பண்ண வேண்டியிருக்கு என்று சொல்லி ஒரு பகுதி மக்கள் நிற்கணுமாம். இன்னும் ஒரு பகுதி மக்கள் நிற்கணுமாம் ரோயல் ஃபேமிலி இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை, எங்களோட ஒரு கலாச்சாரத்தின் அடையாளம், அதோட ரோயல் ஃபேமிலியை பார்க்கறதுக்காக நிறைய டூரிஸ்ட் வந்து யூகேக்குள்ளே வெளியினம், அது ஒரு கல்ச்சரில் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லி ஒரு பகுதி மக்கள் நிற்கணுமாம். இப்படி இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் யூகே மக்கள் இரண்டு பகுதிகளாக பிரிஞ்சு போய் நிற்கணுமாம். யூகேல டிரைவிங் வந்து லெஃப்ட் சைட், இது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் நடந்து போகும்போது, வாக் பண்ணி போகும்போது நீங்கள் கண்டிப்பாக ரைட் சைடில் தான் வாக் பண்ணி போகணும். இது முக்கியமான ரூல்ஸ். அதிலே மிக முக்கியமாக வந்து இந்த எஸ்கலேட்டரில் ஏறி போகக்குள்ளே வந்து நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கக்குள்ளே வந்து ரைட் சைடில் தான் நிற்கணும். உங்களுடைய அந்த லெஃப்ட் சைட் ஸ்பேஸை வந்து ஃப்ரீயாக விடணும். ஏன்னு சொன்னால் சில பேர் எஸ்கலேட்டர்லேயே நடந்து போவினோம், அதில் ஓடி போவினோம். அப்படி போகிறாக்களை வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் லெஃப்ட் சைடில் நிற்க முடியாது, எப்போவுமே வந்து ரைட் சைடில் தான் நிற்கணும். அதுலேயும் இந்த படிகள் ஏறி போகக்குள்ளே வந்து நீங்கள் அண்டர் கிரவுண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறுறதுக்கு ஒரு பக்கம், இறங்குறதுக்கு ஒரு பக்கம். அதாவது நீங்கள் ஏறும்போது நீங்கள் ரைட் சைட்டால் ஏறணும், இறங்கும்போது லெஃப்ட் சைட்டால் இறங்கணும் என்று சொல்லி அதுக்கேற்ற மாதிரி சைன் போர்டெல்லாம் வச்சிருப்பாங்க, தெளிவாக எழுதியிருப்பாங்க, இது ஏறுற பகுதி, இது இறங்குற பகுதி என்று சொல்லி. ஆனால் சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரைட் சைட்டாலேயே இறங்கி பெறுவினம், அதாவது ஏறுற வழியாலேயே இறங்கி பெறுவினம். பக்கத்தில் அவைக்குரிய அந்த லெஃப்ட் சைட் வந்து சும்மா ஃப்ரீயாக இருக்கும். அது வந்து மேபி வெளிநாட்டாக்களாக இருக்கும், இந்த விஷயம் தெரியாதாக்களாக இருக்கும். எனவே நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சு கொள்வோம், ஏறும்போது நாங்கள் ரைட் சைட்டால் ஏறணும், இறங்கும்போது லெஃப்ட் சைட்டால் இறங்கணும். அதாவது போகிற வழி வந்து ரைட் சைட், வார வழி வந்து லெஃப்ட் சைட்.
யூகேல எத்தனையோ ஆயிரக்கணக்கான அழகான பீச் எல்லாம் இருக்குது. ஆனால் நல்ல ஒரு வெயில் நாளில் யூகேல இருக்கிற ஒரு பீச்சுக்கு உங்களால் போக முடியும் என்று சொன்னால், உங்களால் போக முடிஞ்சிட்டுன்னு சொன்னால், உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி, உங்களை மாதிரி ஒரு லக்கி பர்சன் இந்த உலகத்திலே இல்லையாம். ஏன்னு சொன்னால் யூகேல இருக்கிற பீச்சுக்கு நீங்கள் போகும்போது வீட்டிலேருந்து வெளிக்கிடும் போது நல்ல வெயிலாக இருக்கும். பீச்சுக்கு கிட்ட போன பிறகு அங்கே குளிரும், அங்கே மழை பெய்யும். இதுதான் யூகேனுடைய வெதர். சிலவளை வந்து நல்ல வெயிலாக இருக்கும். அப்போ நாங்கள் பீச்சுக்கு போவோம். அப்பாடா பீச்சுக்கு வந்துட்டோம்னு சொல்லி சந்தோஷமாக ஓடி போய் இறங்கி அங்கே போய் பார்த்தா அங்கேருந்து அடிக்கிற அந்த காற்று வந்து அவ்வளவு குளிராக இருக்கும். மேலே வெயிலாக இருக்கும், இங்கே வர்ற காற்று வந்து அவ்வளவு குளிராக இருக்கும். இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே வந்து யூகே பீச்சுகளில் வந்து நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்கள். எனவே யூகே பீச்சுக்கு போய் நல்ல ஒரு வெயிலை வந்து ஒரு ஆள் என்ஜாய் பண்ணுறாருன்னு சொன்னால் அவரை மாதிரி ஒரு லக்கி பர்சன் இந்த உலகத்தில் இல்லையா. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு இவ்வளவும் போதும் என்று நினைக்கிறேன். இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, அதெல்லாத்தையும் தொகுத்து இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் அதை ஒத்துக்கொள்றீங்களா? இதை நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் வந்து இதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஓகேவா இல்லையா என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.